அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வினியாஸ் எஜுகேஷன் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 16ஆம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய இயல்கள் 1, 2, 3ல் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து வித் ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் ரசூல் கம்சதோவ். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கம்சன் யார் நம்மளுக்கு தெரியும், வில்லன்னு தெரியும். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, மரத்தோட வேரெல்லாம் பிடுங்கி போட்டுருவான். அதனால் வேர் இல்லாத மரமாக ஆயிரும். அடுத்து பறவைகளோட கூடெல்லாம் பிச்சு போட்டுருவான். அதனால் கூடில்லாத பறவையாக ஆயிரும். அதெல்லாம் யார் பண்ணுறது? கம்சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன என்று கூறியவர் எர்னஸ்ட் காசிரர். ஓகே, இதை பாருங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு. பிறந்தவுடன் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தனித்தனியாக பிரிஞ்சு எவரெஸ்ட் ஏறணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலக புகழ்பெற்ற புல்லின் இதழ்கள் என்ற நூலின் ஆசிரியர் வால்ட் விட்மன். இதை பாருங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு, புல்லு சாப்பிட்ற மிருகங்களுக்கு தான் வால் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தன்னுடைய கவிதைகளுக்காக 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் பாப்புலோ நெருடா. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பாப்பா என்ன செஞ்சிருக்கா? நோபல் பரிசு வாங்கியிருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் மொழிபெயர்ப்பு நூலுக்காக 2011ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னா இந்திரன். ஓகே, மனோரமா பிஸ்வாஸ் அவங்க எழுதுனது தான் எது அப்படின்னா, பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க. இதை முதல் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மனோரமா என்ன செய்வாங்கன்னா, பறவைகள் வந்து தூங்க போனதுக்கப்புறம் தான் தூங்குவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுனது தான் யாருன்னா இந்திரன் எழுதியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இந்திரன் நடத்திய இதழ்கள் வெளிச்சம் நுண்கலை. இப்போ வந்து இந்திரலோகம் எப்படி இருக்கும்? இந்திரலோகம் வந்து நம்ம வெளிச்சமாக பார்த்துருப்போம், வெளிச்சமாக இருக்கும், நுண்கலைகள்லாம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, செவன்த் ஒன், யாருடைய கவிதைகள் உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் 2001 தொகுக்கப்பட்டது? கவிஞர் சு வில்வரத்தினம். இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்? உயிர் தெழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, சிவனுக்கு வந்து வில்வம் வாங்கி போடணும். அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்னா உயிர் தெழுந்துருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் எதுனா நன்னூல். அதாவது தொல்காப்பியத்தை ஃபாலோ பண்ணி தான் நன்னூல் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் வழிநூல் அப்படிம்பாங்க. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. பணுவல்னா என்னன்னா நூல் அப்படின்னு அர்த்தம். பாயிரம் இல்லாட்டி அது வந்து ஒரு நூலே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நன்னூலை பவனந்தி முனிவர் எந்த சிற்றரசர் கேட்டுக்கொண்டதன் மூலம் இயற்றினார்? சீயகங்கன். ஓகே, இப்போ வந்து பவனந்தி முனிவரை பவானி ஞாபகம் வச்சுக்கலாம். பவானிக்கு நல்லா சீயம் சுட தெரியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பவனந்தி முனிவரின் உருவச்சிற்பம் காணப்படும் இடம் ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர். அப்போ பவானி என்ன செய்யறா? மேட்டில் இருக்க ஈயெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கான்னா ஓட்டிட்டு இருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, இது 8ஆம் தீர்த்தங்கரர் சந்திரபிரபான கோயில் இருக்கு அங்கே ஈரோடு மாவட்டத்தில். அந்த இடத்துல தான் பவனந்தி முனிவரோட உருவச்சிற்பம் காணப்படுது. ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 12th question, Robinson Crusoe என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னா டேனியல் டிப்போ.
இப்போ எது ஞாபகம் வச்சுக்கலாம், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ராபின்சனும் டேனியலும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு இனத்தை அழிப்பதற்கு அவர்கள் நூல்களை எரித்தால் போதும், அவர்கள் அறிவு மேலும் வளர்வதற்கு முடியாமல் நின்றுவிடும் என்பதை கூறும் நூல் ஃபாரன்ஹீட் 451. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ அழிக்கணும் அப்படின்னு நினச்சா என்ன பண்ணணும்? ஹீட் வைக்கணும். ஹீட் வச்சா அழிஞ்சிரும். ஓகேவா? அதான் ஃபாரன்ஹீட் 451 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் 14th question. 1996ஆம் ஆண்டு எந்த சிறுகதை தொகுப்பிற்காக எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் தமிழ்நாடு அரசின் முதல் பரிசினை பெற்றார்? வம்சவிருத்தி. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். இப்போ வந்து முத்து படம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, இன்ன வரைக்கும் வம்சம் வம்சமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க 15th question. வாராது வந்து உதித்த புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தென்மொழி பெரும் புலவர் யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே, மீனாட்சி என்ன செஞ்சிருக்கா? வராமல் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க 16th, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் இயற்றிய நூல் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். மீனாட்சி என்ன செய்கிறா? சேக் பண்ணுவா பிள்ளைங்களையெல்லாம். இப்போ பிள்ளைங்களை தூக்கி தூக்கி குலுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி மீனாட்சி வந்து ஷேக் பண்ணுறா பிள்ளைங்களையெல்லாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிர் நாவலர். இவங்க 3 பேரும் யாருன்னா மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர்கள். ஓகே, அடுத்து 18th question பாருங்க. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற நூலின் ஆசிரியர் ஆ. கி. பரந்தாமனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? நல்ல தமிழ் எழுதணும்னா என்ன பண்ணணும்னா பறந்து பறந்து எழுதணும், அப்பதான் நல்ல தமிழ் எழுத முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வைக்கோல் பற்றி மிகச்சிறந்த ஆய்வை செய்தவர் ஜப்பான் அறிஞர் மசானோபு ஃபுகோகா. அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வைக்கோல் பற்றி ஆய்வு செஞ்சிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மாசா இருக்குல்ல மாசா, அது வந்து என்ன செஞ்சிருச்சு, வைக்கோல்ல கொட்டிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 1978ஆம் ஆண்டு மசானோபு ஃபுகோகா எழுதிய நூல் ஒற்றை வைக்கோல் புரட்சி. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்க, மாசா வந்து என்னது ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, அதுவும் என்ன செஞ்சிருச்சு, வைக்கோலில் ஊற்றிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மாசா என்ன இருந்துச்சு, ஒன்று தான், ஒற்றை ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, அதுவும் என்ன செஞ்சிருச்சு, வைக்கோலில் ஊற்றிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 5 விவசாய மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர் மசானோபு ஃபுகோகா. அப்போ இப்போ வந்து எத்தனை மாசம் இருக்குது? 5 மாதம் இருக்குது. அது யார் வச்சிருக்கா? விவசாயிங்க வச்சுருக்காங்க. அதை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா 5 மாசாவும் விவசாய நிலத்துக்கு ஊற்றிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அழகிய பெரியவனின் இயற்பெயர் அரவிந்தன். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அழகாக இருந்தால் என்ன சொல்லுவோம், அரவிந்த் சாமின்னு சொல்லுவோமா? அப்போ அரவிந்தன் அப்படின்னு ஞாபகம் வந்துடும் நம்மளுக்கு. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. அப்போ 20 சிட்டுக்குருவிங்க என்ன பண்ணுது அப்படின்னா மார்ச் 1 பண்ணுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தகப்பன்குடி புதினத்திற்காக 2003ஆம் ஆண்டின் தமிழக அரசின் விருது பெற்றவர் அழகிய பெரியவன். ஓகே, தகப்பனுடைய பெரியவன் என்ன பண்ணுறான், அழகா இருப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தகப்பனுடைய பெரியவன் ரொம்ப அழகா இருப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 96 வகை சிற்றிலக்கிய வகைகள் ஒன்று எது அப்படின்னா பல்லு. அடுத்து பாருங்க, உலத்தி பாட்டு என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் பல்லு. உலத்திங்க பாட்டும் பாடும்போது என்ன பண்ணுவாங்க, பல்லுல நாக்கை தட்டி தான் பாடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது பல்லு என குறிப்பிடும் நூல் எதுனா தொல்காப்பியம். ஓகே, இப்போ 5 புலன்களில் ஒன்று தான் நம்மளுக்கு என்னது பல்லு அப்படிங்கிறது ஒன்று. அந்த பல்லு வந்து என்ன பண்ணுது, தொல்லை பண்ணுது காப்பி குடிக்கிறப்ப. ஏன்னா காப்பி குடிக்கிறப்ப என்ன பண்ணணும், நாக்கில் தான் குடிப்போம். அது வந்து என்னவா இருக்குது, பல்லு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் 28வது கொஸ்டின், திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யாருன்னா பெரியவன் கவிராயர். ஓகே, அதாவது முருகன் இருக்கார் இல்லையா, முருகன் வந்து என்ன பண்ணுவார், பெரியவன் கிட்ட வந்து என்ன செய்வார் அப்படின்னா கவி கேட்பார். கவி சொல்லு கவி சொல்லு. யார் முருகனோட அண்ணன் யார், வந்து கணேசன். கணேசன்ட்ட வந்து கவி பாடு கவி பாடுன்னு சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முருகன் என்ன செய்வார், பெரியவன்ட்ட கவி பாடு அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க 29, திருமலை முருகன் பள்ளுவில் கூறப்படும் நெல் வகைகள் மொத்தம் 19. அடுத்து 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எதுன்னா ஐங்குறு நூறு. அதாவது 3 to 6 அடி இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து 3 6, அப்போ 3 6 3 6 போகணும்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணும், 500 ரூபா வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதாவது பதித்துப்பட்டு பரிபாடல் கலித்தொகை. இதை தவிர மற்ற எந்த நூல் வந்தாலும் என்ன செய்யணும் அப்படின்னா கடவுள் வாழ்த்து பாடலை பாடினது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு நம்ம எழுதிடணும். ஓகே, அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறை தொகுத்தவர் யாருன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அப்போ 500 ரூபா கேட்குது, கூட வச்சிருக்க கிளவி என்ன செஞ்சிருக்கு, நம்மளுக்கு 800 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் அப்படின்னா யாருங்க கேட்டால் யானை கச்சை மாந்தரும் சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா யானைக்கு இப்போ வந்து என்ன பண்ணால் ஆசீர்வாதம் பண்ணணும்னா 500 ரூபா தரணும். யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா என்ன பண்ணணும்னா 500 ரூபா கொடுத்தா தான் ஆசீர்வாதம் பண்ணணும். சும்மா 50 பைசாலாம் கொடுத்தா என்ன செய்யாதுன்னா ஆசீர்வாதம் இப்போ பண்ணுறதில்ல, தூக்கி எறிஞ்சிருது. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, ஐங்குறு நூற்றின் குறிஞ்சி திணை பாடல்களை பாடியவர் யாருன்னா கபிலர். இப்போ அகநானூறுலையும் குறிஞ்சி திணை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கபிலர் தான். இது ரெண்டுத்துலையுமே நம்ம கபிலர் ஞாபகம் வந்துடும். அப்போ குறிஞ்சி அப்படின்றது இதில் குறின்னு எடுத்துக்கோங்க. கபில் தேவ் வந்து நல்லா குறி பார்த்து அடிப்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறோட முல்லை திணை பாட்டை பாடினது யாருன்னா பேயனார். ஓகே, இப்போ எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 500 ரூபா கொடுத்து முல்லைப்பூ வாங்கி வச்சிருக்கு பேய். பேயெல்லாம் நார்மலாக மல்லிகைப்பூ தான் வைக்கும். இப்போ 500 ரூபா கொடுத்து முல்லைப்பூ வாங்கி பேய் வந்து என்ன செஞ்சிருக்கு, வச்சிருக்கு தலையில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறோட மருதத்திணை பாடல்களை பாடியது யாருன்னா ஓரம் போகியார். 500 ரூபா கொடுத்து மருந்து வாங்கி என்னது ஓரமாக வச்சுட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூறோட நெய்தல் திணை பாடல்களை பாடியது யாருன்னா அம்மூவனார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 500 ரூபா கொடுத்து நெய் வாங்கி அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, குழந்தைக்கு ஊட்டி விட்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஐங்குறு நூற்றின் பாலை திணை பாடல்களை பாடியது ஓதலாந்தையார். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க, 500 ரூபா கொடுத்து பால் பாக்கெட் வாங்கி என்ன பண்ணிட்டாங்க, ஆந்தைக்கு ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் நம்மளுக்கு கிடைத்துள்ளன, 105 பாட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, அடுத்து யானை டாக்டர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஜெயமோகன். ஜெயாவுக்கு என்ன செய்யும், யானைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இயற்கை ஆர்வலரான ஜெயமோகன் எழுதிய நாவல்கள் விஷ்ணுபுரம் கொற்றவை. ஓகே, இப்போ வந்து ஜெயா என்ன செஞ்சுட்டா, விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு அங்கே எல்லாத்தையும் கொட்டிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மன குமுறல்கள்லாம் கொட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜெயா விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு எல்லாத்தையும் கொட்டிட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து யானை டாக்டர் என்று அழைக்கப்படுபவர் வி கிருஷ்ணமூர்த்தி. யானை டாக்டர்னா யாரு? கிருஷ்ணமூர்த்தி. இது நம்மளுக்கு தெரியும் நார்மலாக. அடுத்து பாருங்க, தமிழக கோவில் யானைகளுக்கு வனப்புத்துணர்ச்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா வி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து யானைகள் ஏறத்தாழ 70 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். அடுத்து பாருங்க, கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கி மாங்கு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா கலித்தொகை. ஓகே, இப்போ வந்து நம்ம ப்ரீகேஜி எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க ஸ்கூல்னா கால் வரைக்கும் என்ன செஞ்சிருவாங்கன்னா கழிஞ்சிருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 2000 ஆண்டில் மிக உயரிய விருதான வேணுமோகன் ஏலிஸ் விருதினை பெற்றவர் யாருன்னா கிருஷ்ணமூர்த்தி. ஓகே, வேணும்னே என்ன பண்ணுறான் கிருஷ்ணன், வேணும்னே எலியை என்ன பண்ணுறான் கிருஷ்ணன் வந்து விட்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, வேணும்ட்டே எலியை வந்து கிருஷ்ணன் விடுறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, யானை டாக்டர் என்னும் குறும்புதினம் அறம் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அப்போ என்ன செய்கிறாங்க, யானையை என்ன செஞ்சுட்டாங்கன்னா அறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, யானையை அறுத்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுவது யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். ஓகே, தமிழிசை இயக்கத்தின் தந்தை யாரு? ஆபிரகாம் பண்டிதர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழிசை இருக்காங்க இல்லையா, இது புதுச்சேரி கவர்னர், அவங்களுடைய அப்பா என்ன பண்ணாங்க, கவர்னர் ஆகிட்டோன்னா ஹாப்பி ஆகிட்டாங்க. ஹாப்பி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துக்கணும் நம்ம. தமிழிசையோட தந்தை வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன் ஹாப்பி ஆனாங்க அப்படின்னா அவங்க இப்போ கவர்னர் ஆகிட்டாங்க, அதனால ஹாப்பி ஆகிட்டாங்க. அடுத்து பாருங்க, ஆபிரகாம் பண்டிதரை மக்கள் எவ்வாறு அன்புடன் அழைத்தனர் அப்படின்னா பண்டுவர். அதை பண்டுவர்னா என்னன்னா மருத்துவர்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண, ஹாப்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா மருத்துவர்கிட்ட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. நல்லா சத்தான உணவு சாப்பிட்டுட்டு மருத்துவர்கிட்ட போகாத மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். ஓகே, இப்போ பாருங்கள், அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 50th question பாருங்கள். ஆபிரகாம் பண்டிதர் உருவாக்கிய அமைப்பு எது அப்படின்னு கேட்டால் சங்கீத வித்யா மகாஜன சங்கம். ஹாப்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சங்கீதம் பாடணும். சங்கீதம் போய் கற்றுக்கணும். யார்கிட்ட கற்றுக்கணும்? வித்யாட்ட போய் கற்றுக்கணும். அப்போ தான் வந்து என்னதுங்க ஹாப்பியாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஆபிரகாம் பண்டிதரின் இசை தமிழ் தொண்டின் சிகரம் என கருதப்படுவது கருணாமிர்த சாகரம். ஹாப்பியாக இருக்க கருணாஸ் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய மியூசிக் வந்து நல்லா போடுவார், அதனால தான் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, மலை மற்றும் குன்றுகளின் பெயர்கள் குறித்த ஆய்வை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஓரோலஜி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா, மலை குன்றுக்கு ஓரமாக தான் நம்ம என்ன செய்யணும், எப்பயும் நிற்கணும். மலை குன்றுக்கு ஓரமாக தான் நம்ம நிற்கணும். ஓகேவா, மழை வந்தால் என்ன செய்யணும், நம்ம ஓரமாக தானே போய் நிற்போம். அந்த மாதிரி மலை குன்று எங்கேயாச்சும் கிடைச்சா ஓரமாக போய் நின்றுக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைப்பவர் கமில் சுவலபில். திராவிடர்களை மலைநில மனிதர்கள்னு அழைக்கிறது யாருன்னா கமில் சுவலபில். கமல் தான் என்ன பண்ணாரு, மலைநில மனிதர்கள்னு சொன்னாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கமில கமல்னு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, சேயோன் மேய மைவரை உலகம் என்று உரைக்கும் நூல் தொல்காப்பியம். ஓகே, ஆடு மேய விட்டனால என்ன போச்சு, தொல்லையாக போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேயோன் மேய, மேயன் இருக்குல்ல, ஆடு மேய விட்டனால என்னாச்சு, தொல்லையாக போயிடுச்சு. ஏன்னா சண்டை வந்துடுச்சு, ஏன் எங்கள் காட்டில் மேய விட்டீங்கன்னு சொல்லி சண்டை வந்துடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, விண் பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவை என்று கூறும் நூல் எது அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. இங்கே வந்து குறிஞ்சின்னு வந்தாவே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்னா முருகன் ஞாபகம் வந்துடும். அதனால நம்மளுக்கு மறக்காது. ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் மலை என்ற சொல் எத்தனை இடங்கள்ல முன்னொட்டா இருக்குன்னு கேட்குறாங்க. அது வந்து ஒரு 17 இடத்துல முன்னொட்டா இருக்கு. தமிழ்நாட்டில் மலை அப்படிங்கிற சொல்லு எத்தனை இடத்துல பின்னொட்டா இருக்குன்னு கேட்குறாங்க. அது ஒரு 84 இடத்துல என்னவா இருக்கு, பின்னொட்டா இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திராவிட சொல்லான மலை என்பது சமஸ்கிருத மொழியில எப்படி சொல்றாங்க அப்படின்னா மலைய அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மலையத்துவஜ என்று அழைக்கப்பட்ட மன்னன் யாருன்னா பாண்டிய மன்னன். மலையத்துவஜன் அழைக்கப்பட்ட மன்னன் யாரு? பாண்டிய மன்னன். அடுத்து பாருங்க, ஆர் பாலகிருஷ்ணன் இயற்றிய நூல்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம். அப்போ பால்னா சின்ன குழந்தைங்க தானே அர்த்தம். அப்போ சின்ன குழந்தைங்க என்ன செய்வாங்க, அன்புள்ள அம்மா, அம்மா கிட்ட அன்பாக இருப்பாங்க. இன்னொன்று அம்மாவோட சிறகு தான் வானம்னு நினச்சி வாழ்வாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தினமணி நாளிதழில் துணை ஆசிரியராகவும் கணையாழி இலக்கிய இதழில் ஆலோசகர் குழுவிலும் இருந்தவர் யாருன்னா ஆர் பாலகிருஷ்ணன். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொற்கை வஞ்சி தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா ஆர் பாலகிருஷ்ணன். ஓகே, அடுத்து வந்து இங்கே பாருங்க, கொற்கைன்னு இருக்கா, அதாவது கொறிச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது சின்ன குழந்தைங்களாம் என்ன பால்னா என்னது, குழந்தைகள் தான் சொன்னோமா. இப்போ வந்து என்ன பண்ணுங்க, கொறிச்சிக்கிட்டே தான் இருக்குங்க. ஓகேவா? அப்போ பாலகிருஷ்ணன் கொறிச்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்னும் நூலின் ஆசிரியர் ஆர் பாலகிருஷ்ணன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா ஆர் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா சிந்து கூட விளையாடுறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பாலகிருஷ்ணன் என்ன பண்ணுறான், சிந்து கூட விளையாடுறான், அப்படி வெளியில விளையாடுறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, காவடி சிந்தின் தந்தை யாருன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார். அண்ணாவுக்கு என்ன செய்ய, அண்ணாமலைன்னா என்னது, அண்ணாவுக்கு நல்லா காவடி ஆட தெரியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னிக்குளம் அண்ணாமலையார் யாரிடம் அரசவை புலவராக இருந்தார்னா இருதயாலய மருதப்ப தேவர்கிட்ட அரசவை புலவராக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ அண்ணனுக்கு வந்து என்னன்னா இருதயத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, என் நூலின் தாக்கத்தால் அண்ணாமலையார் காவடி சிந்தை இயற்றினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருணகிரியோட திருப்புகழ் அந்த தாக்கத்தால தான் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அண்ணாமலையார் காவடி சிந்தை எழுதியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அண்ணன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அருணாவோட திருப்புகழை பாடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 67th தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியவர் யாருன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார். ரொம்ப முன்னாடியே சொன்னது வண்ண சிந்து, அண்ணா வந்து என்ன பண்ணிக்கிறான், வண்ண சிந்து பாடுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று, இது நம்மளுக்கு தெரியும். அம்மவாளி தோழி என்ற குறுந்தொகை பாடலின் ஆசிரியர் யாருன்னா வெள்ளி வீதியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அம்மா என்ன செய்வாங்க, வெள்ளிக்கிழமையான கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அகத்திணை சார்ந்த குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 401. நல்ல என்ற அடைமொழியை பெற்ற நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. ஓகேவா?
குருமா என்ன இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எதுனா குறுந்தொகை. நம்மளுக்கு குருமா என்ன பாக்கெட்டில் தான் கட்டி தருவாங்க. பாக்கெட்னா தமிழில் என்ன, உரை, உரையில தான் கட்டி தருவாங்க. ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது அப்படின்னா குறுந்தொகை அப்படின்னா முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குருமா தான் வைப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. அதாவது பூரிக்கு தான் குருமா வைக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குறுந்தொகையின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, 76th பாருங்க. சங்ககால பெண் புலவர்களில் ஒருவரான வெள்ளி வீதியார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை 13. அடுத்த கொஸ்டின், உண்டால் அம்மை இவ்வுலகம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. இப்போ கடல்ல இருக்கக்கூடிய மீனெல்லாம் உண்டாலா அம்மா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அமிழ்தம் ஏய்வது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா புறநானூறு. ஓகே, அமிழ்தமாக இருந்தாலும் புறம்போக்கு என்ன செய்யக்கூடாது, தனியாக சாப்பிடக்கூடாதுடா புறம்போக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அமிழ்தமாக இருந்தாலும் தனியாக சாப்பிடக்கூடாதுடா புறம்போக்கு, புறநானூறு தான் புறம்போக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புகழ் எனின் உயிரையும் கொடுப்பர் பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து என்னதுன்னா புறநானூறு. என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. புகழ்னா உயிரையும் கொடுக்கணும்டா புறம்போக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. தமக்கென முயலக்கூடாதுடா புறம்போக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 81 question, the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படிங்கிற தலைப்பில் புறநானூற்றை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த 400 சாங்ஸும் இப்போ என்ன பாடினாங்கன்னா என்ன ஆயிரும்னா ஹார்ட் வெடிச்சு போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 82 புறநானூற்று பாடல்களின் சிலவற்றை எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அன்று புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா ஜியு போப்பு. போப்பு என்ன பண்ணுவோம், போப்புன்னா அங்கே எப்படி இருப்பாங்கன்னா வயசானவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன வேணும், ஜூஸ் எல்லாத்தோட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான் குடிப்பாங்க. அதாவது ஜூஸ்னால் அதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் தான் குடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, புறநானூற்றை முதன் முதலாக 1894 பதிப்பித்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா உவேசா. ஓகே, அவர் தான் எல்லாத்தையும் நான் பதிப்பிச்சாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பாடமே கொடுத்துருப்பாங்க. உவேசா தான் நம்ம தமிழ் தாத்தா. அவர் தான் வந்து என்ன செஞ்சிருக்காரு, முக்காவாசி நூலை பதிப்பிச்சு முத முதல்ல வெளியிட்டது அவர் தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, 84th question, சங்க காலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்து தமிழர்களின் வாழ்வியல் கருவூலமாக திகழ்வது எது? புறநானூறு. இதுவும் நம்மளுக்கு தெரியும். நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா சிசு செல்லப்பா. ஓகே, அடுத்து பாருங்க, சிசு செல்லப்பாவின் புதினத்திற்கு 2001 ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா சுதந்திர தாகம். சிசு வந்து என்ன செய்யுது, செல்லம்மா அப்பாட்ட அப்பா தாகம், சிசு இருக்கு இல்லையா, சீசுவை சிசுன்னு வச்சுக்கோங்க. சீசு வந்து செல்லமாக, சிசு வந்து செல்லமாக அப்பா கிட்ட என்ன கேட்குதுன்னா தாக அடிக்குது, தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வாடி வாசல் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சீசு செல்லப்பா. ஓகேவா? அப்போ அவங்க அப்பா சிசுவை எப்படி செல்லமாக கூப்பிடுவாரு அப்படின்னா வாடி வாடி அப்படின்னு தான் கூப்பிடுவாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாடி வாசலுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. விளையாண்டுட்டு இருக்குமா குழந்தைங்க ரோட்டில், அப்போ என்ன சொல்லுவாங்க, வாடி வாசலுக்கு அப்படின்னு சொல்லி செல்லமாக அவங்க அப்பா கூப்பிட்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, 89th சீசு செல்லப்பா உதவி ஆசிரியராக பணிபுரிந்த இதழ்கள்லாம் என்னென்னா சந்திரோதயம், இன்னொன்று தினமணி. ஓகே, இப்போ வந்து என்ன இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா செல்லமாக அவங்க அப்பா என்ன பண்ணுவார், அந்த குழந்தைக்கு செல்லமாக அந்த குழந்தைக்கு என்ன செய்வார் அப்படின்னா சந்திரன் உதிக்குது இல்லையா, அதை வந்து தினமும் ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்தில் காட்டிடுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஜீவனாம்சம் என்னும் நூலின் ஆசிரியர்னா சீசு செல்லப்பா. அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மகளுக்கு ஜீவனாம்சம் அவங்க வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் பதிப்பு உலகின் தலைமகன் என்று போற்றப்படுவர் யாருன்னா சீவை தாமோதரனார். ஓகேவா? தலைமகன் கொடுத்துருக்காங்க. தலைமகன் எப்போ என்ன பண்ணுவான், தாமதமாக தான் வருவான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. பெர்சிவல் பாதிரியார் நடத்திய தினவர்த்தமானி என்னும் இதழுக்கு ஆசிரியராக இருந்தவர் யாரு அப்படின்னா சீவை தாமோதரனார். இப்போ பெர்சிவல் பாதிரியார் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தினவர்த்தமானி அப்படிங்கிற இதழ் வந்து நடத்தியிருக்காரு. ஓகேவா? இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தினமும் வருத்தமாக இருக்குது. ஏன் வருத்தமாக இருக்குது அப்படின்னா தாமதமாக வரனால அவருக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டது யாரு அப்படின்னா சீவை தாமோதரனார். அப்போ குமரகுருபரரோட தான் எது நீதிநெறி விளக்கம். குமார் என்ன பண்ணா நீதியோட இருப்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆறாம் வாசக புத்தகம் முதலிய பள்ளி பாட நூல்களை எழுதியவர் யாரு அப்படின்னா சீவை தாமோதரனார். ஓகேவா? ஆறாவது படிக்கிற பிள்ளைங்க என்ன செய்யுங்க அப்படின்னா ஆறாவது படிக்கிற பிள்ளைங்க வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறுங்க. எப்படி? அதனால என்ன செய்யுங்க, தாமதமாக தான் படிக்குங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, எழுத்து இதழ் தொகுப்பின் தொகுப்பாசிரியர் யாருன்னா சச்சிதானந்தன். சச்சின் ஒரு நடிகர் இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து எழுத்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருக்குறளோட சிறப்பினை விளக்க பல புலவர்கள் பாடிய பாடல்களோட தொகுக்கப்பட்ட நூலை தான் நம்ம என்ன சொல்லுவோம், திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருக்குறளுக்கு எத்தனை பேருடைய உரை இருப்பதாக பழம் பாடல் ஒன்று கூறுகிறதுனா 10 உரையாசிரியர்கள் இருப்பதாக சொல்லுது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் வந்து குறள் வெண்பா அப்படிங்கிற ஒரு பாவகையால் ஆனது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.